Praise the Lord. இன்று தவக்காலம் 3ஆம் நாள். இன்றைய திருப்பாடலில், உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும், என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்றுப்போகும்படி தூய்மைப்படுத்தியருளும் என்று படிக்கின்றோம். தாவீது அரசர் தமது அனுபவத்தை மிக அழகாக எழுதியுள்ளார். நான் ஒரு சமயம் வீட்டின் வெளியே நின்று கொண்டிருக்கும் போது ஒரு காக்காவின் எச்சம் என் கையில் விழுந்துவிட்டது. அதை பார்த்ததுமே எனக்கு அருவருப்பாக இருந்தது. உடனே ஒரு பேப்பரை எடுத்து துடைத்து விட்டு தண்ணீரை ஊற்றி கழுவி அதன் மேல் சிறிது பவுடரை அடித்து விட்டேன். சிலரது வீட்டில் கூட நாயோ பூனையோ அசுத்தம் பண்ணினால் இதுபோல தான் செய்வோம். அதாவது துடைத்து விட்டு பிறகு கழுவி அதில் பினாயிலோ டெட்டாயிலோ ஊற்றுவோம். தாவீது அரசர் தனது பாவத்தை இவ்வாறு தான் அதை அருவருப்பானதாக பார்க்கின்றார், ஒரு அசுத்தமானதாக பார்க்கின்றார். இந்த பாவத்திலிருந்து தான் விடுதலை பெற வேண்டும் என்று அவர் விரும்பியே கடவுளை அழைத்தார். இந்த அருவருப்பான பாவத்தை பலரும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு மூக்கை பிடித்து கொண்டு வாழ்கிறார்கள். இதன் காரணமாகவே மனதின் வலிமை இழந்து உடல் பலவீனமாகின்றது. மனதின் அழுத்தம் உடலை அழுத்தும் போது உடல் சோர்வடைகிறது. இதிலிருந்து விடுபட நோன்பிருந்து ஜெபிப்பதும் மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நோன்பு இருப்பது பலருக்கு வாடிக்கையாக இருக்கலாம். நோன்பின் முக்கியத்துவமே நமது பாவத்தில் இருந்து விடுதலை பெறுவதுதான். உடலை பலவீனமாக்கி உள்ளத்தை பலப்படுத்துவதே உண்மையான நோன்பு. அருவருப்பான பாவத்தை அகற்ற தாவீது அரசர் கடவுளை நோக்கி கதறுகிறார், மன்னிப்பு பெறுகிறார். நம்மில் யாரெல்லாம் நோன்பிருந்து அருவருப்பான பாவம் அகன்று போக கதறுகிறோமோ அவர்களின் பாவங்களை ஆண்டவராகிய இயேசுவே தமது காயங்களால் துடைத்து இரத்தத்தால் கழுவி தமது உயிர் மூச்சால் தூய்மைப்படுத்துகின்றார். உயிரை கொடுத்து மீட்டுக் கொள்கிறார். இந்த பாக்கியம் நமக்கு மட்டுமே கிடைத்தது. நாம் எவ்வளவு பேறு பெற்றவர்கள் என்று பாருங்கள். இதற்காகவாவது நாம் நோன்பிருக்க வேண்டாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியிலே கூறுகின்றார், மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள். எத்தனை பேரின் உள்ளத்தில் மணமகனாகிய இயேசு இருக்கிறார் என்று பாருங்கள். மணமகன் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி இருக்கும். மாரநாத்தா, ஆண்டவரே வருக. Praise the Lord.